தஞ்சையை தலைநகராக கொண்டு தென் இந்தியாவையும் கொண்டு ஆண்ட வன்னிய குல சத்ரிய திருமுறைகளை நம்பி மூலம் புதுப்பித்த முடிசூடும் சோழ வம்சத்தவர் சத்திரிய சிகாமணி ராஜராஜ சோழனாவார் இவரின் பிறப்போ சத்ரியனாய் வளர்ந்ததோ அருள்மொழிவர்மனாய் முடிசூடியதோ ராஜராஜ சோழனாய் ராஜராஜ சோழன் எந்த குலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறத ரங்கராஜ் பாண்டே சொல்ல எசாலம் செப்பேடு சொல்கிறது நம்மகிட்ட கிடைச்சிருக்கக்கூடிய எசாலம் செப்பேடு சொல்கிறது சமஸ்கிருதத்தில் இருக்குது ராஜேந்திர சோழன் அந்த ராஜராஜ சோழன் உட்பட்ட சோழ வம்ச மன்னர்கள் எல்லாருமே சிவாச்சாரியார்களை தங்களுடைய குலகுருவாக கொண்டவர்கள் சிவாச்சாரியர்கள் எல்லாருக்கும் கரூர் தேர்வு எல்லாருக்கும் வந்து ஒரு சிவாச்சாரியர்கள் வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க குருநாதா அப்படி ராஜேந்திர சோழனுடைய சிவாச்சாரியார் ஒரு கோயில் கட்டுகிறார் அதற்கு வந்து ராஜேந்திரன் பெரும் நிபந்தம் கொடுக்கிறான் அதற்கு நன்றியோடு அந்த சிவாச்சாரியார் ஒரு செப்பேடு எழுதுகிறார் அதான் எசாலம் செப்பேடா கிடைத்திருக்கு அதுல சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா அந்த எசாலம் செப்பேர்ல கிடைத்திருக்கக்கூடிய விஷயம் வடமொழியில இருக்குது சாஸ்கிருத்தில இருக்குது ஆசி தாத்யோ நிருபாணா மனு இருந்து வந்து அதுக்கு இருக்கக்கூடிய மனு ஆசி தாத்தியோ நிர்பாணா மனு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஸ்லோகம் போது அரிகாலஸ்ததோ ஜன்யே கரிகாலச தன்மையே சக்ரு ஆஜ பூபா காவேரி தீரபந்தனம் கரிகால பெருவளத்தான் வரைக்கும் காவேரியில் அணை கட்டிய கரிகார் பெருவளத்தான் வரைக்கும் சூரியனில் ஆரம்பித்து மனுவில் வந்து பெரிய சொல்லி அத்தனை பேர் இன்னைக்கு ஆதித்த கரிகாலன் வந்து காவேரியில தீர்த்தத்தை வந்து அணை கட்டினானே அவன் வரைக்குமான இந்த வம்சம்னு சொல்றார் சூரியனுடைய வம்சம் மனுடி வம்சம் ராமன் எந்த வம்சமோ அதே வம்சம் ராஜராஜ சோழனுடைய வம்சம்